எல்லாரும் சாப்பிட வாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கேன். என்ன சாப்பாடுனா சிக்கனு. சிக்கன், இது சிக்கன் மாதிரி தெரியலையா, இது இஞ்சி, இதுதான் சிக்கனு. சிக்கனு. இந்த அரிசி என்ன அரிசின்னா, என்னை பார்க்க கர்நாடகா பொன்னி அரிசி மாதிரி தெரியுது சாப்பாடு. ஆமாம், தொட்டுக்கிட இந்த தடியங்காய் கோசு கீசு போட்டு கூட்டு, கடிச்சிக்கிட்டு அப்பளம், ரசம், மோர். எனக்கு அசைவம், கோழிக்கறி. எனக்கு ஒரு அண்ணன் சாப்பாடு இருந்தார். அந்த அண்ணனுக்கு சாம்பார் சாப்பாடு. ஏன்னா அவர் அசைவம் சாப்பிட மாட்டாராம். ஏதோ ஆத்தாளுக்கு நியாமந்தம் செய்ய போகிறாராம், அதனால் அவர் சாப்பிட மாட்டாராம். ஆனால் எனக்கெல்லாம் கணக்கு கிடையாது. நமக்கெல்லாம் என்ன நாய்க்கு எப்படினாலும் சாப்பிடணும். சோறு திங்க கிடைச்சா போதும். ஆண்டவன் எந்த சோறு தான் சாப்பிடணும் என்ன எழுதியா வச்சிருக்கான்? அப்படிலாம் இல்லை. மனசு நல்ல மனசாக இருந்தால் என்னதுனாலும் சாப்பிடலாம். கொழுத்து போய் அலையுதாங்க. நியாமந்தம் செஞ்சு எந்த சாமி நியாமந்தம் கேக்கு? ஆடுதவன் தான் இந்த நியாமந்தம் செய்ய, அந்த நியாமந்தம் செய்யுங்க. சாமி வந்து காட்டுதா? அது கேட்காது. ஏதோ அவங்க பேச்சை நம்பிட்டு சாப்பிடுதாங்க. சரி, எல்லாரும் தான் சாப்பிடுவாங்க. இந்தாங்க. ஆமா, மூச்சு முட்டுதா, தண்ணி குடிச்சு விடுதேன். போதுனே, கட்டு பண்ணுங்க.